நண்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. எங்கே இருக்கோம் நம்ம அப்படின்னு சொன்னால், இந்த இட்லி பூ தேன் பூன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். இது ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு எல்லாத்தோட. ஏன்னு சொன்னால், தெய்வத்துக்கு படையல் ப்ளஸ் பலி நம்ம கொடுத்து கூப்பிடும்போது ஒரு நாள், 2 நாள், 3 நாள்லேயே சித்தி ஆகிவிடும், ஆவாகனம் ஆகிவிடும். இது இந்த குங்குமப்பூவுக்கு என்ன பவர் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக இதுலேயும் பவர் இருக்குது. இது தகவலாக மட்டும்தான் இப்போ நான் சொல்கிறேன். நான் இந்த வழிமுறை இதை எப்படி இது கூட ஒரு 2 பொருள் சேர்த்து இது எப்படி படையல் வைக்கணும், இதுக்கு எப்படி அதுவே எப்படி அவங்க ஏற்றுக்கிற வகையில் பலியாக மாற்றிடணும் அப்படின்னு சொன்னால், ரொம்ப அற்புதமான முறை, ரொம்ப ஈஸியாக குயிக்காக வேலை நடக்கும். ரொம்ப ஒரு தெளிவான ஒரு முறை இது. இது நம்ம பயிற்சி பாடத்திட்டத்தில் தான் கொடுப்போம். ஒரு தகவலாக நான் பகிர்றேன். நான் இப்படியும் இருக்குது விஷயம், இந்த விஷயம்லாம் இருக்குது, யாரும் வெளியில் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம். இந்த இட்லி பூவில் அவ்வளோ ஒரு அற்புத விஷயங்கள்லாம் நடக்கும். அனைத்து விதமான அம்மன் தெய்வங்களுக்கும் சூப்பரான ஒரு படையல் முறை, பலி கொடுக்க வேண்டிய ஒரு முறை. செலவே இல்லாமல் ஒரு நாள்லேருந்து ஒரே நாள் தான், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் தான். அதிகபட்சம் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 நாள் 3 நாள்ல எந்த ஒரு இதாக இருந்தாலும் சித்தி ஆகிவிடும். அப்பேற்பட்ட ஒரு அபூர்வமான ஒரு செடி வகை சார்ந்த இந்த இட்லி பூ தேன் பூ தான் இருக்கோம் நம்ம. இப்படியும் விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. நம்ம பயிற்சி பாடத்திட்டத்தில் தான் இதை நான் வழிமுறைகள் சொல்லித் தருவோம். ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம இது கடைசி ஒரு எல்லாமே செஞ்சு முடியாத பட்சத்தில் கடைசியில் இதுதான்ப்பா வழின்னு சொல்லிட்டு கடைசி இடத்துல வைக்கிற ஒரு முறை இது. அதனால் முதல்ல கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது இல்லையா, அது போல தான் இது. சரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.